எங்க பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுறார், மக்களுக்கு உரிமை தொகை கொடுத்தோம் என்று. எப்ப கொடுத்த? பல முறை சட்டமன்றத்தில் நான் பேசினேன். ஒரு முறை இருமுறை அல்ல, பல முறை எனக்கு வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுதெல்லாம் தேர்தல் அறிக்கையிலே, திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையிலே கொடுக்கப்பட்ட வாக்குறுதி, குடும்ப பெண்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்க கொடுக்கப்பட்ட வாக்குறுதி, மாதந்தோறும் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்க வேண்டும், கொடுப்பதற்காக வாக்குறுதி கொடுத்தீர்களே, ஏன் நிறைவேற்றவில்லை என்று தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தினோம். இங்க இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து சட்டமன்றத்தில் வலியுறுத்தினோம். அதிமுக பொதுக்கூட்டத்தில் எடுத்து சொன்னோம். பிறகுதான் வேற வழி இல்லாம இருபத்தெட்டு மாசம் திமுக ஆட்சி பொறுப்பேற்று இருபத்தெட்டு மாசம் கழிச்சு தான் தகுதியானவருக்கு அந்த குடும்ப தலைவிக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக அறிவிச்சார். இப்போ மக்களிடத்துல செல்வாக்கு போயிட்டுது, ஆட்சி போயிடணும் பயம். இப்போ ஒரு அறிக்கை விட்டுருக்கார், கூடுதலாக மேலும் முப்பது லட்சம் பேர் கொடுக்கணும். அப்படின்னா இருபத்தெட்டு மாசம் கழிச்சு தான் கொடுத்த, இன்னும் எட்டு மாசம் தான் தேர்தலுக்கு இருக்குது. ஆக இடைப்பட்ட காலத்துல ஏன் கொடுக்கல? இதுல இருந்து தெரிஞ்சுக்கங்க.